உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் உரையாற்றிய போது ஆடிட்டர் ரமேஷ் தொடர்பான கொலை பற்றி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார் அந்த கொலை என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது அது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது அதே போல காஷ்மீர் மாதிரி நடக்கக்கூடாது என்றும் இங்கே பேசியிருக்கிறார் அது அது மாதிரி நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடைபெறவே நடைபெறாது என்பது குருதியோடு நான் காஷ்மீர் சம்பத்தில் கூட நாங்கள் பேசும்போது ஒன்றிய அரசுடைய பாதுகாப்பு குறைபாடு பற்றி இதுவரை நாங்கள் பேசலை நான் தெளிவாக அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் நான் தெரிவித்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் காஷ்மீர் தொடர்பு பிரச்சினை பொறுத்த வரையில் தமிழ்நாடு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் என்றுதான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் எனவே எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மதவாதம் உள்ளே முடியாது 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 என்பதை நான் தெளிவு நேஷனோடு ஒப்பிடுதலை செய்ய வேண்டும் என்று பேசினார் ஆனந்தி சீனிவாசன் அவர்கள் அதற்காக நான் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த பாராட்டுக்கு நன்றி இந்த ஆட்சிக்கு அதே நேரத்தில் இந்த ஆட்சிக்கு ஒன்றிய அரசனுடைய நிதி வராமல் இருக்கிற செய்தி உங்களுக்கு தெரியும் இது டெவலப் ஒன்றிய அதனோட நேஷனல் அளவுக்கு நாங்கள் ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால் இன்னும் பல திட்டங்களை நிறைவேற்ற நாங்கள் காத்திருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் நீங்கள் தயவு செய்து உங்கள் தலைமையிடம் சொல்லி அந்த நிதியை பெற்றுத்தருவதற்கான அந்த குரலை கொடுக்க வேண்டும் என்று நான் மன்றத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் என்னாச்சு எவ்வளோ குரல்டுத்துக்குமொழி கொள்கை ஏற்றுக்கிட்டா தான் அந்த நிதி வரும்னு ஒரு அமைச்சரே சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சரே இங்கே வந்து சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் நாங்கள் குரல் கொடுத்துருக்குறோம் அதற்காக வெளியில் வெளியில் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் இதே சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிருக்கிறோம் இதெல்லாம் உறுப்பினருக்கு தெரியாதான் எனவே இப்பொழுதாவது பேசிய காரணத்தால் அதை நீங்கள் பொறுமையோடு அதற்கு குரல் கொடுத்து குரல் கொடுத்து அதை பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த அவையின் மூலமாக உங்களை கேட்டுக் கொள்கிறேன் ஒன்றிய நிதியமைச்சரும் அவங்களுக்கு வேண்டியவங்க